இன்றைய தலைமுறையிடம் நாட்டையே உலுக்குன குற்றச்சம்பவம் எதுன்னு கேட்டா நிர்பயா வழக்குன்னு ஈஸியா சொல்லுவாங்க. ஆனா உண்மையா இந்தியாவையே நடுங்க வச்ச ஒரு மோசமான சம்பவம் பத்தி இப்ப இருக்க தலைமுறைக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அப்படி அந்த அக்கா தம்பிக்கு என்னதான் நடந்துச்சு? யார் இந்த பில்லா ரங்கா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு தௌலகான் இராணுவ குடியிருப்புல இருந்த கேப்டன் ஒருத்தரோட ரெண்டு பசங்க வெளியே போறாங்க. அக்கா தம்பி சேர்ந்து வானொலி நிகழ்ச்சியான இந்த குரூவ்ல கலந்துக்க போனவங்களுக்கு அன்னைக்கு அப்படி ஒரு கொடூரம் நடக்கும்னு தெரிஞ்சிருக்காது. கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருந்த அந்த அக்காவும் பத்தாம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்த தம்பியும் வானொலி நிலையத்துக்கு போக பஸ் கிடைக்காததால யாருக்கிட்டையாச்சும் லிஃப்ட் கேட்க முடிவு பண்றாங்க. நிகழ்ச்சி முடிஞ்சதும் அப்பா வந்து பிக்கப் பண்ணிப்பாரு. நிகழ்ச்சிக்கு வேற நேரம் ஆயிடுச்சு, நல்ல மழைக்காலம் வேற. சாயங்காலம் பசங்களை கூப்பிட போனப்ப அங்க அவங்க வரவே இல்லைன்னு அங்க இருந்தவங்க சொல்றாங்க. இதனால ஆடி போன அந்த அப்பா போலீஸுக்கு போறாரு. ஒட்டுமொத்த நாடே பரபரப்பாகுது. காணாம போன அக்கா தம்பி பத்தி ஏதாச்சும் ஒரு சின்ன க்ளூ கிடைக்காதான்னு போலீஸ் தவிச்சாங்க. அப்பதான் ஒரு அதிர்ச்சி தகவல் அவங்களுக்கு தெரிஞ்சது. பகவான் தாஸ்ன்ற நபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறார். பரபரப்பா இருந்த போலீஸ் ஸ்டேஷன்ல காணாம போனதா சொல்லப்பட்ட அக்கா தம்பிய அவர் அன்னைக்கு சாயங்காலம் ஒரு கார்ல பார்த்ததா சொல்றார். காரோட பின்பக்க சீட்ல தான் அவங்க இருந்திருக்காங்க. ஆனா அந்த தம்பியோட சட்டை முழுக்க ரத்தமாவும் கத்தியோட முன் சீட்ல ரவுடி மாதிரி ஒருத்தன் இருந்ததா சொன்னதும் அந்த பசங்களோட அப்பா கதறி அழுகுறாரு. அந்த காரை துரத்திட்டே பகவான் தாஸ் போறாரு. ஒரு சிக்னல்ல கார் நின்னதும் கண்ணாடியை தட்டி திறக்க சொல்றார். அப்ப கார் ஓட்டிட்டு இருந்த ஒருத்தன் அந்த அக்காவை தலைமுடியை பிடிச்சு அடிச்சுக்கிட்டே ஒரு கையில ஓட்டிட்டு இருந்திருக்கான். அந்த தம்பியை இன்னொருத்தன் கத்தியால தாக்கிட்டு இருந்திருக்கான். அவர் கார் கண்ணாடியை தட்டினதும் உடனே படு வேகமா காரை சிக்னல்ல இருந்து எடுத்துட்டு பறந்திருக்காங்க. அப்புறம் இப்படி ரெண்டு பேரும் காணாம போன செய்தி கேட்டதும் பதறிப்போன அவரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அவர் பார்த்த கொடூர காட்சியெல்லாம் சொல்றார். இதை கேட்டதும் எல்லாரும் நடுங்கி போயிருக்காங்க. அவர் கொடுத்த கார் நம்பரை வச்சு போலீஸ் தேடுது. பகவான் தாஸ் கொடுத்த அங்க அடையாளங்களை வச்சு போலீஸ் கடத்தல்காரங்களை தேடுறாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைச்சது என்னமோ அந்த அக்கா தம்பியோட உடல்கள் தான். அதுவும் அந்த அக்கா படு பயங்கரமான கொடுமைக்கு ஆளாகி இருக்காங்க. பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. இந்த செய்தி வெளியான உடனே ஒட்டுமொத்த நாடும் கொந்தளிக்குது. கோபத்தின் வெளிப்பாடா மக்கள் போராட்டத்துல குதிச்சாங்க. இறந்த அந்த பெண் படிச்ச கல்லூரியோட மாணவிகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து போராட்டம் பண்ணாங்க. நாடே கலவரமாச்சு. இறந்த அந்த பசங்களோட வீட்டுக்கு அப்போதைய பிரதமர் மொரார்ஜி தேசாய் நேர்ல போய் இரங்கல் தெரிவிச்சார். ஒரு நாட்டோட பிரதமரே நேர்ல போற அளவுக்கு அன்னைக்கு அந்த மரணங்கள் மக்கள் மனசை உலுக்கி இருந்துச்சு. கைப்பற்றப்பட்ட அந்த அக்கா தம்பி உடல்களை பிரேத பரிசோதனை செஞ்சாங்க. அதுல அந்த அக்காவோட உடம்புல அஞ்சு படுகாயமும் தம்பியோட உடம்புல இருபத்தோரு காயமும் இருந்தது தெரிஞ்சுது. இந்த இரண்டு உயிர்களை இரக்கமில்லாம கொன்னது யாருன்னு போலீஸ் வலை வீசி தேடுனாங்க. அப்பதான் வாண்டடா அந்த ரெண்டு பேர் சிக்கிறாங்க.
இந்த படுபாதக சம்பவத்தை செஞ்ச ரெண்டு பேர் தப்பிச்சு போறதுக்காக ஆக்ராவில இருந்து டெல்லிக்கு வரும்போது கால்கா மெயில்ல சிக்கி இருக்காங்க. ராணுவ வீரர்கள் இருந்த பெட்டியில ஏறின அவங்க சும்மா இல்லாம ராணுவ வீரர்கள் கிட்டேயே வம்பு பண்றாங்க. இதனால அவங்கள ராணுவத்தினர் விசாரிச்சப்பத்தான் முழுக்க முழுக்க போலி அடையாளத்துல இவங்க சுத்துறது தெரிஞ்சிச்சு. டெல்லி போலீஸ்ல அவங்கள ஒப்படைக்கிறாங்க. அவங்க கிட்ட விசாரிச்சப்பத்தான் அந்த அக்கா தம்பியை கொன்னது இவங்கன்னு தெரிஞ்சுது. அவங்க தான் பில்லா ரங்கா. ரஜினி நடிச்ச பில்லா படத்துல மோசமான வில்லனா பில்லாவை காட்டுவாங்க. அது கதை இல்ல, உண்மைதான். நிஜத்துல இந்த கொடூர கொலைகளை செஞ்ச பில்லா பேரை வச்சுதான் ரஜினியோட படத்தையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எடுத்தாங்க. யாருக்கும் ஈவு இறக்கம் காட்ட மாட்டாரு பில்லா ரஜினி. அதுதான் நிஜ பில்லாவோட கேரக்டர். அதை தழுவிதான் பில்லா படமே எடுத்திருப்பாங்க. சரி, இப்ப அந்த வழக்குக்கு வருவோம். சம்பவம் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாசம் பிடிபட்ட பில்லாவும் ரங்காவும் வாக்குமூலம் சொல்றாங்க. ரங்கா சொன்ன வாக்குமூலத்துல டெல்லியில இருக்கிற ரிட்ஜ் பகுதிக்கு கார்ல அந்த ரெண்டு பசங்களையும் கடத்திட்டு போறாங்க. முதல்ல அந்த தம்பிய கத்தியால பல முறை கொடூரமா குத்தி கொலை செய்யறாங்க. அப்புறம் தம்பியோட உடம்பு பக்கத்திலேயே அந்த அக்காவை பாலியல் வன்கொடுமை செஞ்சு சீரழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அக்காவோட தலைய பெரிய வாளால வெட்டுறாங்க. சம்பவ இடத்திலேயே அந்த பொண்ணும் துடி துடிச்சு செத்து போறா. கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம பில்லாவும் ரங்காவும் அங்க இருந்த புதர்ல அக்கா தம்பி உடம்பு வீசிட்டு அப்படியே போயிடுறாங்க. இந்த வாக்குமூலத்தை கேட்டதுக்கு அப்புறம் மக்களோட மனநிலை ரொம்ப மோசமா குற்றவாளிகளுக்கு எதிராக திரும்பிச்சு. பில்லா ரங்காவுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை உச்சநீதிமன்றமும் உறுதி செஞ்சுச்சு. ஆனா அவங்க குடியரசுத் தலைவருக்கு கருணை மனு அனுப்பிச்சாங்க. அது நிராகரிக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் ஜனவரி முப்பத்தி ஒன்னு அன்னைக்கு பில்லாவுக்கும் ரங்காவுக்கும் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுச்சு. ஜனவரி முப்பதாம் தேதி இந்த ரெண்டு பேரையும் பார்க்க டெல்லியை சேர்ந்த அஞ்சு பேர் போனாங்க. ஆனா ரங்கா அவங்கள பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாராம். பில்லா கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் பேசியிருக்கார். அப்போ அவரோட உடம்பு நடுங்குச்சான். இந்த கொலைகளை அவர் செய்யலன்னு சொன்னாராம். ஆனா அவர் சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சுதா அந்த பத்திரிக்கைக்காரங்க சொல்லி இருக்காங்க. ரங்கா தூக்குல போடுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி கூட ரொம்ப சகஜமா இருந்தாராம். இதுக்கு நேர்மாறா பில்லா அன்னைக்கு நைட்டு முழுக்க சாப்பிடலையாம், தூங்கலையாம். அடுத்த நாள் காலையில ரங்கா கேஷுவலா எழுந்து குளிச்சுட்டு ரெடி ஆனாராம். பில்லாவோ சம நடுக்கத்துல சுத்திக்கிட்டு இருந்தாராம். எப்படியோ திட்டமிட்ட மாதிரி அவங்கள அன்னைக்கு தூக்குல போட்டு மரண தண்டனையை நிறைவேற்றியிருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பில்லாவோட துடிப்பு உடனே நின்னு போயிருக்கு. ரங்காவோட துடிப்பு சில நிமிடங்கள் வரை இருந்துச்சாம். வழக்கமா தூக்கு தண்டனை நிறைவேற்றினதும் அவங்களோட உடல்கள் உறவினர்கள் கிட்ட ஒப்படைப்பாங்க. ஆனா பில்லா ரங்கா உடம்ப வாங்க யாருமே வரலையாம். அதனால சிறையிலேயே அவங்கள எரிச்சிட்டாங்களாம். பில்லா ஒரு டாக்ஸி ஓட்டுநர், சீரியஸான ஆளு. கடைசி வரை ஜெயில ரங்கா தான் தன்னை மாட்டி விட்டதா புலம்பிக்கிட்டே இருந்தாராம்.
ரங்கா ஜாலியான ஆளா, எப்பவும் கலகலன்னு இருப்பாராம். பில்லாவால தான் இப்படி போலீஸ்ல மாட்டிக்கிட்டதா அவரும் சொல்லுவாராம். இருவரும் சிறையில எலியும் பூனையும் போல மோதிக்கிட்டே இருப்பாங்களாம். இவங்க கருணை மனையெல்லாம் கொடுத்தாலும் மக்களோட மனசு இவங்களுக்கு எப்ப தூக்கு தண்டனை நிறைவேற்றுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல டெல்லியில அந்த அக்கா தம்பி மழைக்கு நடுவே வானொலி நிகழ்ச்சிக்கு போகணும்னு ஒரு டாக்ஸில ஏறி இருக்காங்க. அந்த டாக்ஸில தான் பில்லாவும் ரங்காவும் இருந்திருக்காங்க. முதல்ல இந்த பசங்களை கடத்தி பெற்றோர்கிட்ட காசு பார்க்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. லோக்கல் ரவுடிகளான இவங்க அப்பப்ப திருட்டு வழிப்பறின்னு ஈடுபட்டு இருந்தாங்களாம். பணத்துக்காக கடத்தின இவங்க அந்த கல்லூரி பொண்ணை பார்த்ததும் மனசு மாறி இருக்காங்க. அவங்களுக்கு நினைக்கவே நடுங்க வைக்கிற அளவுக்கு ஒரு கொடூர எண்ணம் அப்ப தோணி இருக்கு. அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்ய நினைச்சிருக்காங்க. அக்கா கூட இருந்த அந்த தம்பி அக்காவை காப்பாத்த நினைச்சப்ப அந்த பத்தாவது படிக்கிற பையனை கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம கத்தியால இருபத்தி ஒரு முறை குத்தி கொன்னு இருக்காங்க. அப்புறம்தான் அந்த அக்காவை பாலியல் பலாத்காரம் செஞ்சு கொன்னாங்களாம். நிர்பயா வழக்கு எப்படி மக்கள் கிட்ட ஒரு புரட்சி ஏற்படுத்துச்சோ அப்படிதான் இந்த வழக்கும். நாடே குதிச்சு போச்சு. அந்த ரெண்டு குழந்தைங்களோட போட்டோ எல்லா பேப்பர்லையும் ஹெட்லைன்ஸ்லையும் வந்துச்சு. குற்றவாளிங்க பிடிபட்டதும் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கலாம்னு குரல் வலுத்துச்சு. அதுக்கேத்த மாதிரி தான் பில்லா ரங்காவுக்கு தண்டனையும் கிடைச்சது. நிர்பயா வழக்குலையும் அப்படிதான் குற்றவாளிக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுச்சு.